Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய அன்பை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நம்முடைய எண்ணங்கள் அவருடைய எண்ணங்கள் அல்ல, அவருடைய வழிமுறைகள் நம்முடைய வழிமுறைகள் அல்ல. பூமியிலிருந்து வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவு பெரிய அன்பும் ஆசீர்வாதமும் நம் மீது பொழியத்தக்க நல்ல தேவன் அவர். அதை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அவருடைய அன்பு புதிய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலும் உண்மையுள்ள அன்பாய் இருக்கிறது. தொடர்ந்து நம்மை அன்பு செய்வதிலே, நம்மை நலமோடு வாழ வைப்பதிலும் அவர் கண்ணும் கருத்துமாய் பிடிவாதமாய் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை இந்த நாளிலே ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வசனங்களை தியானிப்போம். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நம்மை குறித்ததாக இருக்கிறது. இந்த அன்பு அகாப்பிய அன்பாய் காணப்படுகிறது. மனித அறிவுக்கு எட்டாததும் ஒப்பற்ற அன்புமாய் இருக்கிறது. ஈடு இணையற்ற அன்பாய் இருக்கிறது. உயிரை கொடுத்து நம்மை மீட்கும் அன்பாய் இருக்கிறது. வாக்கு மாறாத அன்பாய் இருக்கிறது. தலைமுறை தோறும் நம்பத்தக்கதாய் இருக்கிறது. அன்பே உருவான தெய்வமாய் நம் அன்பின் திரியேக தேவன் இருக்கிறார் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நாம் அறிந்திருக்க முடியும் என நான் நம்புகிறேன். ஆதாமும் ஏவாளும் விழுந்த நாள் முதல் ஆண்டவர் கோபமாய் இருக்கிறார் அல்லது ஆண்டவர் தண்டிக்க விரும்புகிறார் என்று நம்மில் பலர் பலவிதமான கருத்துக்களை வைத்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார், அன்பாக மட்டுமே இருக்கிறார்.
ஆதாம் ஏவாள் தவறுக்கு பிறகு கர்த்தர் தான் ஆதாமையும் ஏவாளையும் பின்தொடர்ந்து வந்து ஆசீர்வதித்தாரே தவிர ஆதாமும் ஏவாளும் கர்த்தரை எல்லா நேரங்களிலும் அழைத்து கொண்டில்லை. கர்த்தர் தான் முதல் பிரசவத்தை பார்த்தார். கர்த்தர் தான் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்தித்தார். சில நேரங்களில் பிள்ளைகள் மதிக்காமல் போகும்போது பெற்றோர்கள் கடினமாய் நடந்து கொள்வது உண்டு. அந்த கடினமான நடப்பது பெற்றோர்கள் விருப்பப்பட்டு கடினமாய் நடப்பதல்ல. அந்த கடினமான சூழ்நிலைகள் பிள்ளைகள் தானாய் உணர்ந்து கடந்து வரும் பொழுது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அதை பிரயோஜனமாய் இருக்கும் என்று பெற்றோர்களாகிய நாம் நம்புகிறோம். இந்த உணர்வுகள் நமக்குள் வருவதற்கு காரணம் நன் நம் தகப்பனாகிய கர்த்தராம் தேவன். அவர் அன்பு கொள்கிறவர்களை சிட்சிக்கிறார், அவர்களை பின்தொடர்கிறார், அவர்களோடு போராடுகிறார். அவர்களை உயர்த்துவதற்காக ஆதி நோக்கத்திலே நிறைவிலிருந்து படைக்கப்பட்ட நாம் அவருடைய நிறைவிலே வாழும்படியாகவும் சகல ஆசீர்வாதங்களையும் கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்று வாழும்படியாகவும் கர்த்தர் இந்த பூமியை நம்முடைய மகிழ்ச்சிக்காகவே நாம் நலமோடு வளமோடு வாழ்வதற்காகவே படைத்திருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் அன்பாகவும் ஆசீர்வதிக்கிறதில் ஆர்வமுள்ளவராகவும் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. தொடர்ந்து இந்த அன்பை நாம் தியானிப்போம். ஆபிரகாம் தகப்பனை விட்டு பிரிந்து வருகிறார் கர்த்தரை நம்பி. கர்த்தரை நாம நம்பிட்டோம் அப்படின்னா கர்த்தர் என்னெல்லாம் செய்வாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஆதாம் ஏவாளை கடந்து அவருடைய சந்ததியில் வந்த ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டு ஆபிரகாமை அழைத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் இடத்தில் சொன்ன வாக்குத்தத்தங்கள் தான் இவை. இப்பொழுது நாம் தியானித்த இந்த வசனங்கள் ஆபிரகாம் இடத்தில் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமோடு நிறைந்து விடவில்லை. ஆபிரகாம் தொடர்ந்து ஈசாக்கு, ஈசாக்கை தொடர்ந்து யாக்கோபு, யாக்கோபை தொடர்ந்து இன்றும் நாம் ஆபிரகாமின் சந்ததியாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாய் செழித்திருப்பார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாய் நலமோடு இருப்பார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய அகாப்பிய அன்பு குடும்பம் முழுவதும் நிறைந்திருக்கும். கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், கிறிஸ்துவினுடைய மீட்பை முழுமையாய் பெற்றுக்கொண்டவர்கள், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் சமாதானமும் அமெரிக்கையும் நிறைந்த வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ முடியும். இது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. சரி, ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் சொன்ன அந்த உடன்படிக்கை, அந்த வாக்குத்தத்தத்தை அவர் மீறாது ஈசாக்கையும் ஆசீர்வதித்தார்.
ஈசாக்கை ஆசீர்வதித்த பிறகு யாக்கோபையும் ஆசீர்வதித்தார். யாக்கோபு பிறக்கும் பொழுதே சகோதரனோடு சண்டையிட்டு கொண்டு பிறந்தவன். ஏசாவினுடைய காலை பற்றி பிடித்து கொண்டு வெளியே வந்தவன், தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவன். ஏசா பெரியவன், யாக்கோபு சிறியவன். ஆனாலும் எத்தனும் பொய்யனுமாயிருந்து தன்னுடைய சுய முயற்சியினாலே தன்னுடைய தகப்பனாகிய ஈசாக்கை ஏமாற்றி தான் தான் ஏசா மூத்த மகன் என்று சொல்லி வேடமிட்டு நடித்து சேஷ்ட புத்திர பாகத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். பெற்றுக்கொண்டு அவன் அங்கிருந்து லாபான் இடத்தில் போகிறான். லாபான் இடத்திலே கிட்டத்தட்ட அடிமை போல வேலை செய்து ஏமாற்றப்பட்டு இளைய மகளுக்கு பதிலாக மூத்த மகளை திருமணம் செய்து வைக்கப்பட்ட பிறகு இளைய மகளுக்காக மீண்டும் ஏழு வருடம் வேலை செய்து இளைய மகளையும் திருமணம் செய்து கொள்கிறான். அவனுடைய எல்லா விதமான மாம்ச சிந்தனையும் தவறான பாதைக்குள்ளாகவே செல்லுகிறது. ஆனாலும் கர்த்தர் அவன் தனித்து விடப்பட்ட நாட்களிலே அவனோடு கூட போராடி ஆதி நோக்கமான ஏதேன் தோட்ட வாழ்க்கையின் நோக்கத்தை தகப்பன் ஆபிரகாம் இடத்திலே சொன்னதைப் போலவே யாக்கோபினுடைய வாழ்க்கையில் இடைப்பட்டு அவனை உயர்த்த விரும்புகிறார். அந்த வசனங்கள் தான் இந்த இடம். இது லாபானுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது யாக்கோபுக்கு நடந்த காரியங்கள். தன்னுடைய தகப்பனை விட்டு பிரிந்து தன்னுடைய தாய் மாமனான லாபான் இடத்துக்கு செல்லுகிறான். போகிற வழியில அவன் வெறும் கையாக தான் போகிறான். அதான் உண்மை. அவன் தடியும் ஒரு விளக்கும் எடுத்துகிட்டு போகிறான். போகிற வழியில் டயர்டாகி ஒரு இடத்துல தூங்குறான். அந்த தூங்குற இடத்துல தேவன் தரிசனமாகி, நீ பயப்படாத, அவன் கூட இருக்கிற, நான் தொடர்ந்து உன்னை காப்பாற்றுவேன், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எல்லா காரியங்களையும் நினைப்பூட்டுகிறார். உண்மையிலே யாக்கோபு கர்த்தரை அறியாதிருக்கிறான். அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் சொல்லி. ஒருவேளை வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டு நாம் மரித்தே போனாலும் கூட வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். ஆபிரகாமுக்கு பிறகு ஈசாக்கு, ஈசாக்கு பிறகு யாக்கோபு, யாக்கோபுக்கு பிறகு இன்று நாம் எல்லாருமே அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்கிறோம். கர்த்தருடைய வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. அதை எந்த காரியத்திற்காக இந்த பூமியில் அனுப்பினாரோ அதை வெற்றிகரமாய் நிறைவேற்றாமல் வெறுமையாய் அவரிடத்தில் திரும்பி போகவே போகாது. அவர் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார்.
எனவே மாம்ச ரீதியான காரியங்களிலே நாம் முயற்சித்து முயற்சித்து தோற்று போகிறோம். நான் தான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன், என்னால் எல்லாம் முடியும், என்கிட்ட இளமை இருக்குது, என்கிட்ட ரத்தம் துடி துடிப்பாக இருக்குது, என்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் யாக்கோபு கிட்ட நிறைய இருந்தது. ஆனால் அதெல்லாம் அவனுக்கு நிறைவை தரலை. அது எல்லாமே அவனுக்கு ஏமாற்றத்தையும் அலக்கழிப்பையும் நிம்மதியற்ற வாழ்க்கையுமே கொடுத்தது. இந்த இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும்னு சொல்லி நினைப்பூட்டுகிறார். உங்கள் முன்னோர்களுக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தங்களை இன்றும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், இன்றும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். புதிய ஏற்பாட்டின் கிறிஸ்துவர்களாகிய நம்மிலும் கிறிஸ்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் உண்மையுள்ளது, நம்பத்தக்கதுமாயிருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணிடுவர் உண்மையுள்ளவரும் அதை நிறைவேற்ற வல்லவருமாயிருக்கிறார். அப்ப நாம என்ன செய்யணும்? அவர் நிறைவேற்ற வல்லவர் தான். ஆனால் நாம அவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கணும். நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் நம்மை தொடரும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து. நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நமக்கும் இதே வாக்குத்தத்தங்கள்லாம் கொடுத்திருக்கிறார். நாம் ஆபிரகாமினுடைய சந்ததி. நமக்காக தம் ஒரே பேரான மகனையே கொடுத்து அவருடைய இரத்தத்தால் நம்மை மீட்டுக் கொண்ட தேவன். எதற்காக? அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாக, அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருடைய அன்பில் நாம் தொடர்ந்து இணைந்திருக்கும்படியாக, அவரோடு உறவு கொண்டாடும்படியாக, அவரோடு அன்பு செய்யும்படியாக கர்த்தர் தன் ஒரே பேரான குமாரனை பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவங்கள், சாபங்கள், தரித்திரங்கள், வியாதிகள், நோய்கள், ஏமாற்றங்கள், அலைக்கழிப்புகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்தார். நம்முடைய எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய எல்லா ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுத்தார். எதற்காக? ஆதியிலே ஆபிரகாமின் இடத்திலே கொடுத்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றுவதற்காக. இப்படி ஒரு தேவனை நம்ம எங்கேயும் பார்க்கவே முடியாதுங்க.
அதுவும் ஒரு தேவனாக மட்டும் இல்லை, நம்மளுடைய சொந்த அப்பான்னு சொல்லி உரிமை கொண்டாடுறார். நம்மளை அவரை சொந்த பிள்ளைகள் அழைக்கிறார். நமக்காக உயிரை கொடுக்கிற நல்ல நண்பராய் அவர் இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பது தான் அவருக்கு பிரியம். உலக பெற்றோர்களாகிய நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு நன்மை செய்ய நினைக்கும் பொழுது நம்மை பெற்றெடுத்த உண்மையுள்ள தேவன் அவர். யார் நம்மை விலக்கினாலும், யார் நம்மை ஏமாற்றினாலும், யார் நம்மை வெறுத்தாலும், யார் நம்மை முதுகிலே குத்தினாலும் நம் காயங்களை ஆற்றி நம்மை தூக்கி தோள் மீது சுமக்க வைத்து சுமந்து வந்து நம்மை காப்பாற்றுகிற தேவன், நம்மை மீட்டெடுக்கிற தேவன். தேவனுடைய அன்பு மாறாததாக இருக்கிறது. இந்த அன்பை தான் நாம் தொடர்ந்து ஊழியத்திலே தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. இந்த பாடல் அதை ஆழமாய் வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாய் நான் பார்க்கிறேன். சகோதரர் அழகாக இதை தியானிச்சு எழுதியிருக்காரு. இந்த பாடலை நாம் பாடுவோம். கர்த்தருடைய அன்பை மென்மேலும் போற்றுவோம். நம்மை ஒரு நாளும் கைவிடாத நல்ல தகப்பன். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலைக்கல் நீரையா, எனக்கு தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலைக்கல் நீரையா. ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போலும் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடவே மாட்டேன். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். பூமியின் வம்சங்கள் உனக்கும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே.
பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடவே மாட்டார். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலைக்கல் நீரையா, எனக்கு தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலைக்கல் நீரையா. ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாய் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சகோதரர் எழுதியிருக்கிறார். ஆசீர்வாத வாய்க்கால் நம் இயேசு கிறிஸ்து. ஆசீர்வதிக்க விரும்புகிறவர் நம் சொந்த தகப்பன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நம் சொந்த தகப்பன், நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை இன்றளவுக்கும் நிறைவேற்றுகிறார். இன்றும் கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறார்கள். கிறிஸ்துவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், நிகழ்கால சாட்சியாக இருக்கிறோம். நம் சகோதர சகோதரிகள், கர்த்தரை அறியாத மக்கள், ரொம்ப கொடூரமான கஷ்டங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கர்த்தருடைய அன்பை எடுத்துச் சொல்வோம். உலக மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு, போலியான வாக்குகளால் ஏமாற்றப்பட்டு, போலியான அன்பினால் ஏமாற்றப்பட்டு, துரோகங்களை கடந்து துன்பத்தின் மத்தியில் துடிதுடிக்கிற உள்ளத்தோடு பதறிக்கொண்டிருக்கக்கூடிய நம் சகோதர சகோதரிகளுக்கு நாம் நிச்சயம் இதை பகிர்வோம். கர்த்தருடைய அன்பை சொல்லுவோம். இந்த சத்தியம், இது சத்தியம்.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, இது தகப்பனுடைய அன்பு, இது கர்த்தருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளணும். இந்த கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கத்தான் இந்த பூமியை படைத்தார். இது முழுவதும் அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்கிறது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவரை உண்மையாய் அன்பு செய்வோமானால் அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும், இதில் குறிப்பிடப்பட்டுள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கொடுத்து கொண்டும் இருக்கிறார். அதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நிகழ்கால சாட்சியாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். உங்களிலும் அநேக சாட்சிகளை வைத்திருக்கிறார். உங்களுடைய துன்பங்களை நினைத்து கர்த்தரிடத்துல வருத்தப்படாமல் துன்பங்களை கடந்து, யாக்கோபு தன்னுடைய சுயத்தினால் போராடி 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 எல்லாவற்றிலும் தோற்று போனவனாயிருக்கிறான். உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். பெரிய பில்டிங்கு, பெரிய ஆசீர்வாதம், பெரிய ஆட்டு மந்தை, ஒட்டகம் எல்லாத்தையும் வச்சிருந்தான். ஆனால் அவன் மனசுக்குள்ள சமாதானம் இல்லை. ஆனால் கர்த்தரை உண்மையை அறிந்து கொள்வீர்களானால், கர்த்தர் தான் மெய்யான தேவன் என்பதை நீங்கள் நம்புவீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். எல்லா ஆசீர்வாதங்களையும் கடந்து கர்த்தருடைய அகாப்பிய அன்பு உங்கள் இருதயத்தில் நிறையும் பொழுது கல்லான இருதயத்தை கர்த்தர் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நமக்கு வைப்பார். குழந்தை உள்ளத்தை நமக்கு தருவார். பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை தொடர்ந்து நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாரிடத்துல சமாதானமா, சந்தோஷமா, அமெரிக்கையா நம்ம இருப்போம். நம்ம வாழ்க்கை முழுவதும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம் எல்லைகளை ஆசீர்வதிப்பார். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, லிமிட்லெஸ் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பரவி ஆசீர்வாதமாய் வாழுங்கள். அதற்காக தான் பூமியை படைச்சேன்னு சொல்கிற தேவன். எனவே கர்த்தரை அறியாத மக்களுக்கு சொல்லுங்க, கர்த்தருடைய அன்பை சொல்லுங்க. கர்த்தர் நம்மை எப்பொழுதும் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அவருடைய அன்பின் வெளிப்பாடு தான் தம் ஒரே பேரான மகனை நமக்கென பலியாய் கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தார். விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் நம்மை மீட்டெடுத்தார். அந்த தேவனுடைய அன்பை விசுவசிப்போம். கர்த்தரிடத்தில் அன்பான உறவோடு பழகுவோம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். நம்ம இடறி விழுந்தா கூட பரவாயில்லைங்க, கர்த்தரை மட்டும் விட்டுறாதீங்க. ஓடி போய் கர்த்தரை பிடிச்சிக்கோங்க. அவர் நம்ம சொந்த அப்பா. அவர் நம்ம விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். இரவும் பகலும் தூங்காத தேவன், இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்ம மீட்கவே அவர் வருகிறார். நமக்காகவே நம்மை தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கிறார். நாம் அவரை பற்றி கொள்வோம், அவரை கைவிடாமல் பாதுகாத்துக் கொள்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.